அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். போன வீடியோவில் அடிப்படையாக அந்த காலபுருஷ தத்துவத்தினுடைய விளக்கத்தை நான் சொன்னேன். இப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம கேபி முறையில், அதாவது இந்த காலபுருஷ தத்துவம் என்பது ஒரு ஃபிக்ஸட் பாயிண்ட். இந்த ஃபிக்ஸடு பாயிண்ட் நமக்கு எப்படி பயன்படுகிறது? அதாவது மேஷத்தை லக்னமாக வைத்து, அதாவது மேஷம் என்பது உலகத்தோட லக்னம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது நம்முடைய ஊர் என்பது சென்னையோ அல்லது கோயம்புத்தூரோ அல்லது மதுரையோ அல்லது திருச்சியோ இருக்கும். நம்முடைய தலைநகர், இந்தியாவுடைய தலைநகர் என்பது டெல்லி, தமிழ்நாட்டுடைய தலைநகர் என்பது சென்னை. அந்த மாதிரி உலகத்தோட லக்னம் என்பது மேஷ லக்னம். நம்முடைய லக்னம் என்னவோ அந்த லக்னத்திலிருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும், நம்மளுடைய பாயிண்ட் ஆரம்பிக்கணும். இந்த காலபுருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உதாரணத்துக்கு கடக லக்னம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷனுக்கு நாலாவதுங்கிற புள்ளியிலிருந்து தான் இவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும். அப்ப இந்த நாலாவது பாவத்துடைய காரகம் எதுவோ இது சரராசி. அப்ப நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்லக்கூடிய அமைப்பு. அதாவது இந்த சரம் சிரம் உபயம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும். நிலையான விஷயங்கள் என்பது ஸ்திர ராசி இருக்கும், நாளுக்கு நாள் வளரக்கூடிய விஷயங்கள் என்பது சரராசி இருக்கும், தேவைப்பட்டா பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்பது உபயராசி இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்களேன், காலபுருஷனுக்கு ஒன்னாவது லக்னம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மனிதனுடைய அறிவு என்ன, லக்ன பாவம் என்பது சுய அறிவுன்னு சொல்றோம் இல்லையா, மூளைன்னு சொல்றோம் இல்லையா, இது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்கிறது. அவருடைய அறிவு வந்து நம்ம பழைய பாடலோடு ஒன்று இருக்கும், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான் தான் வளர்ச்சி அப்படின்னு. உடம்பு கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிடும். பட் அறிவு வந்து நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டும். பிறந்த உடனே அப்படியே அறிவாளி ஆயிடுறது இல்லை யாரும், கொஞ்சம் கொஞ்சமா தானே வளருது. அப்ப லக்ன பாவம். ரெண்டாவது நாலாவது வீடு கல்வி, வீடு, நிலம், வாகனங்கள், இதெல்லாம் நாளுக்கு நாள் வளரக்கூடிய விஷயங்கள். எடுத்த உடனே எல்லாம் வந்துடாது. அப்ப சிறுக சிறுகுதான் நாலாவது பாவங்கிறது அடிப்படை கல்வி. சிறுக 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 அந்த அடிப்படை கல்வி வளர்ந்து கொண்டே செல்கிறது. அதாவது காலபுருஷனுக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. மேஷ லக்னத்துக்கு நாலாவது வீடு.
அதே மாதிரி ஏழாவது வீடு கணவன் மனைவி உறவுகள். கணவன் மனைவி உறவுகள் ஆரம்பத்துல கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். போக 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 ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரே நாள்ல அப்படியே ரொம்ப இதுவாக வந்துடாது. அப்போ இந்த கணவன் மனைவி உறவுகள், தாம்பத்திய உறவுகள்லாம் நாளுக்கு நாள் வளர்ந்து ஆரம்பத்துல குறைவாகவும் போக போக வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. ரெண்டாவது 10வது வீடு பாருங்க, தொழில். ஒரு சாதாரண நிறுவனமா ஆரம்பிச்சு மிகப்பெரிய ஜாமான்கள்லாம் பாருங்கன்னா சாதாரணமாக ஒரு 10 பேர் ஆரம்பிச்சு அப்புறம் 100 பேர் ஆகி அப்புறம் 1000 பேர் ஆகி அப்படியே டெவலப் பண்றாங்க இல்லையா? அப்ப தொழில் என்பது நாளுக்கு நாள் வளர வேண்டும். அதாவது 1 4 7 10 கேந்திரம் சொல்லக்கூடிய அந்த வீடுகள். அதாவது நம்ம 12 பாவங்களை நம்ம பிரிக்கும் போது 1 5 9, 2 6 10, 3 7 11, 4 8 12 பிரிக்கும் போது இந்த கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம இயற்கையாகவே நம்ம சொல்லுவோம். என்ன சொல்ல, நம்ம தியரியை ரெகுலராக வீடியோ பார்க்கறவங்களுக்கு தெரியும். 5 9ஐயும் 8 12ஐயும் தான் நம்ம பேடுன்னு சொல்லுவோம். 5 9வது பாவங்கள் அகவாழ்க்கைக்கு நல்லா இருந்தாலும் புற வாழ்க்கைக்கு சரி இருக்காது. 8 12வது பாவங்கள் அக வாழ்க்கைக்கு சரி இருக்காது, புற வாழ்க்கைக்கு சரி இருக்காது. அப்ப 8 12 5 9 பேடுன்னு சொல்றோம். இப்ப பாருங்க, காலபுருஷனுடைய அந்த சரத்தன்மை என்பது, அதாவது கேந்திரங்கிறது 1 4 7 10 இது ஒரு கேந்திரம். 2 5 8 11, 3 6 9 12, இந்த மூன்று கேந்திரத்துல இந்த 1 4 7 10 மட்டும் பாருங்க. இதுல 5 9 இருக்காது, 8 12 இருக்காது. அதாவது இந்த திரிகோணத்துல ஒவ்வொரு திரிகோணத்திலையும் 1 5 9ல நல்ல பாவனா 1, 2 6 10ல ரொம்ப நல்ல பாவங்கிறது 10, 3 7 11ல 7, 4 8 12ல 4 அப்படின்னு பொறுக்கி இந்த 12ல பொறுக்கி போட்ட பாவம் தான் 1 4 7 10. ரெண்டு சமசப்த பாவங்கள் இணையக்கூடிய அமைப்பு. இதே 2 5 11 ஒரு 5 இருக்கு, 8 இருக்கு, 5 8, இங்க 9 12. அப்ப இந்த திரிகோணம் வந்து இந்த கேந்திரம் என்பது திரிகோணம், இந்த 4 திரிகோணத்துல நல்ல பாவத்தை மட்டும் பொறுக்கி போட்டுதான் இருக்கு. இதுதான் சரராசி. அதாவது காலபுருஷன்ல 1 4 7 10 சரராசி. இயற்கையாவே சரராசியை லக்னமாக கொண்டவர்கள் சிறப்பாக இருப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு பொது விதி. சரராசியை லக்னமாக கொண்டவங்க தான் நல்லா இருப்பாங்க அப்படின்றது ஒரு பொது விதி. மற்றவர்களை விட சிறப்பா இருப்பாங்க. ஏன்னா அந்த இயற்கையான அந்த அமைப்பு, அந்த பேஸ் வந்து அவங்களுக்கு கரெக்டா வந்து அந்த வகையில இது எப்படின்னா ஒரு பொது விதி. பொது விதினா என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்ல கருப்பா இருப்பவர்களை விட கொஞ்சம் வெளுப்பா இருப்பவர்கள் சினிமாவில் போனாங்கன்னா ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா இது பொது விதி தான். இந்த விதி விலக்கை மீறி வராங்க இல்லையா? ரஜினிகாந்த் வந்திருக்காரு, விஜயகாந்த் வந்திருக்காரு, ஏன் விஜய் வந்திருக்காரு, அந்த தனித்த விதிங்கிறது தனிப்பட்ட ஜாதகம். ஒரு கூடுதல் அமைப்பு, நான் சொன்ன மாதிரி 10%. இந்த அமைப்பு வந்து 10%. சரலக்னம் என்பது, சரலக்னம் என்பது எல்லாமே கரெக்டா, அதாவது எது எதெல்லாம் எப்படி எப்படி அமையணுமோ ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலையான விஷயங்கள். இதே பாருங்களேன், 2, 5, 8, 11 இது நிலையா இருக்கும். அதாவது ரெண்டாவது பணம் என்பது எப்போதுமே நமக்கு தேவை, எப்போதுமே தேவை அப்படிங்கிறது ரெண்டாவது ஸ்திரராசி தன்மை குறிக்கக்கூடியது. நிலையானது அப்படிங்கிற அளவுக்கு அதிகமாகவும் இருக்காது, நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே போகணும்னு அவசியம் இல்லை, நிலையா பிக்சடா தேவையான அளவுக்கு இருக்க வேண்டும். ஐந்தாவது குழந்தை பாக்கியம் தேவையான அளவுக்கு. நாளுக்கு நாள் நம்ம கடைசி வரைக்கும் குழந்தை பெற்றுக்கிட்டே இருக்கிறதில்லை, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஸ்டாப் ஆயிடுது இல்லையா, நிலையானது. ஆயுள் நிலையானது, எட்டாவது வீடு ஆயுள் நிலையானது. ஆசைகள் 11வது வீடு ஆசைகள், காலபுருஷனுக்கு 11வது வீடு ஆசைகள் ஒரு அளவோட வளர்ந்துக்கிட்டே ஆசை போச்சுன்னா அப்புறம் முடியாது. ஒரு பொண்ணை பார்க்க போறோம், நல்லா இருக்கு, அதோட இன்னொரு பொண்ணா கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அப்போ ஒரு ஃபிக்ஸ் ஆயிடும், ஒரு ஆசைகளோட அளவு வந்து ஒரு ஃபிக்ஸ் ஆயிடணும் அப்படிங்கிறதால அது நிலையான தன்மை கொண்டது. 3, 6, 9, 12. இந்த மூன்றாவது பாவங்கிறது பயணம். பயணம் முடிவுக்கு வர வேண்டும். பயணம் என்பது அப்படியே போயிட்டே இருக்கக்கூடாது, அது ஒரு முடிவுக்கு வரணும். அதனால்தான் இந்த உபயராசி வச்சிருக்காங்க. உபயராசி என்பது ரெண்டும் கலந்த ஒரு விஷயத்தின் முடிவு, இன்னொரு விஷயத்தின் ஒப்பந்தங்கள் முடிஞ்சிட்டு ஒர்க் ஆரம்பிச்சுட்டு அடுத்த ஒப்பந்தம். அதே மாதிரி ஆறாவது கடன், நோய், வழக்கு இதெல்லாம் முடிவுக்கு வரணும். வளர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்கக்கூடாது, அப்படியே இருக்கவும் கூடாது. நோய் அப்படியே இருக்கவே கூடாது. ஒரு நோய் முடிஞ்சிட்டு அடுத்த நோய், ஒரு கடன் முடிச்சுட்டு அடுத்த கடன், ஒரு முடிவுக்கு வர. அதாவது என்ன அப்படின்னா இந்த உபயராசி என்பது வளரவும் கூடாது, அப்படியே இருக்கவும் கூடாது, அந்த மாதிரி தன்மை. ஒன்பதாவது வீடு ஆன்மீகம், தெய்வீகம், அப்படியே கடவுள் வழிபாடே இருந்துட்டு கூடாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம அதுல இருந்து வெளியில வந்துடணும். உயர்கல்வி அதே மாதிரிதான், நீண்ட தூர பயணங்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். 12வது வீடு முதலீடுகள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அதாவது சரம் என்பது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டும். ஸ்திரம் என்பது நிலையாக இருக்க வேண்டும், வளரக்கூடாது. நிலைய ஏற்கனவே வளர்ந்ததை தக்க வைத்துக் கொள்ளுதல் வச்சுக்கணும். உபயம் என்பது ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அந்த அமைப்புல நம்ம என்னன்னா இந்த அமைப்புல ஒரு ஜாதகத்துல சரலக்னம் என்பது சிறப்பு என்பது ஒரு ஜென்ரலா வராங்க. இதுக்கப்புறம் நம்ம ஜாதக ரீதியா, ஒரு ஜாதக ரீதியா என்னன்னு ஒரு குழந்தை பிறப்புன்னு பார்க்கணும். ஒரு குழந்தை பிறப்பு ஏதோ ஒரு லக்னம், உதாரணத்துக்கு நம்ம ரிஷப லக்னம். இப்ப ரிஷப லக்னத்துல அந்த ஜாதகத்துல ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரம் அந்த ஜாதகத்துல 4, 8, 12 தொடர்பு கொள்வதுன்னு வச்சுக்கோங்க. ஐந்தாவது வீடு 4, 8, 12வது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது இங்கு குழந்தை பிறப்பு என்பது மறுக்கப்படுகிறது.
இந்த குழந்தை பிறப்பு என்பது இந்த ஜாதகத்துல மறுக்கப்படுகிறது. இந்த 4, 8, 12 என்பது ரிஷப லக்னத்துக்கு எத்தனையாவது வீடு? ரிஷப லக்னம் சொல்லிட்டோம் இல்லையா? இந்த ரிஷப லக்னத்திற்கு 4வது வீடு, 8வது வீடு, 12வது வீடு எந்த வீடுனா 4 என்பது இந்த வீடு, 8 என்பது இந்த வீடு, 12 என்பது இந்த வீடு. அப்ப இந்த மூன்றுமே நெருப்பு ராசி இருக்குது இல்லையா? அதாவது என்னன்னா இந்த ராசிகள்லயே நம்ம சரம் சிரமம் உபயம் சொன்ன மாதிரி நீர், நெருப்பு, காற்றுன்னு பிரிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட பாவ முனை நெருப்பு ராசியோட தொடர்பு கொள்ளும் போது அதனுடைய பலம் கொஞ்சம் கம்மி. அதாவது இந்த 12 ராசிகள்ல நெருப்பு ராசி என்பது மலட்டு ராசின்னு சொல்றாங்க. நெருப்பு தன்னை சார்ந்த பொருள்களை தனதாக்கி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதால் அது வந்து விருத்தி தராது, அது மலட்டு ராசி. அதே மாதிரி பூமி என்பது விருத்தி பண்ணக்கூடிய, பூமியில தான் எல்லா பொருளும் விளையுது, பூமியில தான் எல்லா பொருளும் விளையுது. அப்ப பூமி ராசி என்பது நல்ல தன்மை. காற்று சூழலுக்கு தகுந்தமாக மாறிவிடக்கூடியதுங்கிறதால இந்த பூமி ராசியை கம்பேர் பண்ணும்போது காற்று ராசி கொஞ்சம் பரவாயில்ல. அதாவது பூமி ராசியில பாதி பங்குன்னு சொல்லலாம். நீர் ராசி என்பது, நீர் என்பது நீர் இல்லாம அந்த உலகம் அமையாது, நீர் தான் அடிப்படை. அப்ப நீர் ராசி என்பது உங்களுக்கு ஒரு பங்கு, ரெண்டாவது பூமி அரை பங்கு, காற்று கால் பங்கு அப்படி வச்சுக்கோங்க, நெருப்பு 0 அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு வச்சுக்கோங்க. அதாவது ஏற்கனவே ஐந்தாவது பாவங்கிறது கெட்டு போயிருக்கு, அது நெருப்பு ராசியா வருவதால குழந்தை பிறப்பு என்பது மறுக்கப்படுகிறது. இதே இந்த ஜாதகத்துக்கு இப்ப சொல்ற பாருங்க, இப்ப இதே இந்த ஜாதகத்துக்கு மேஷ லக்னம், மேஷ லக்னமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்னம் ஐந்தாவது வீடு அதே 4, 8 12. இந்த ஜாதகத்துல மேஷ லக்னம், முன்னாடி சொன்னது நான் ரிஷப லக்னம். இப்ப மேஷ லக்னத்துல இந்த ஜாதகர் இருக்கிறாரு. இவருக்கு ஐந்தாவது வீடு 4, 8, 12 தொடர்பு கொள்கிறது. இந்த 4, 8, 12 என்பது உங்களுக்கு நீர் ராசி. ஏன்னா மேஷ ராசிக்கு, மேஷ லக்னத்துக்கு நாலாவது வீடு என்பது நீர் ராசியாகவும், எட்டாவது வீடு என்பது உங்களுக்கு விருச்சிகம் நீர் ராசியாகவும், 12வது வீடு என்பது மீனம், அதுவும் நீர் ராசியா இருக்கிறதால உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவ ரீதியா பலவீனமா இருந்தாலும் கூட இந்த நீர் ராசியோட தொடர்பு கொள்றதால எப்படியாவது முயற்சி பண்ணி குழந்தை வந்துவிடும். பல்வேறு ட்ரீட்மெண்ட்ல முயற்சி பண்ணி அவருக்கு குழந்தை பிறந்துவிடும். இப்ப இதே நேரத்துல ஐந்தாவது வீடு 3, 7, 11 தொடர்பு.
ஐந்தாவது வீடு என்பது 3, 7, 11 அப்படின்னு தொடர்பு கொள்ளுது. அதாவது துலா லக்னம், இந்த லக்னமே வச்சுக்கோங்க, அதாவது மிதுன லக்னம் வச்சுக்கோங்க. ஒரு மிதுன லக்னக்காரருக்கு ஐந்தாவது வீடு 3, 7, 11 தொடர்பு கொள்கிறது. ஐந்தாவது 3, 7, 11 தொடர்பு கொள்ளும் போது அது நல்ல அமைப்பு, குழந்தை பிறப்புக்கு பிரமாதமான அமைப்பு. ஆனா காலபுருஷனுக்கு பார்க்கும்போது மூணாவது வீடு நெருப்பு ராசியாகும், அதே மாதிரி ஏழாவது வீடு நெருப்பு ராசியாகும், அதே மாதிரி உங்களுக்கு 11வது வீடு நெருப்பு ராசியாக இருக்கிறதால அவருக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா தனிப்பட்ட இந்த பாவம் கெட்டு போயிட்டு அது நெருப்பு ராசியா இருந்தாதான் பிரச்சனையை ஒழிய, இந்த பாவம் நல்லா இருந்துட்ட பிறகு அது நெருப்பு ராசியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீர் ராசியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதாவது இங்க என்ன சொல்ல வரேன்னா, தனிப்பட்ட முறையில கணிக்கப்பட்ட ஜாதகத்துக்கு என்ன பலனோ அந்த பலன் தான் நடைபெறுகிறது. அது காலபுருஷனுக்கும் பாதகமாக அமைந்தால், கெட்டு போயிட்டு காலபுருஷனுக்கும் பாதகமாக அமைந்தால் அது நடக்காமே போய்விடுகிறது. அங்கதான் இங்க காலபுருஷன் ஒரு அமைப்பு நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம தனிப்பட்ட ஜாதகம் என்பது அவருக்கு மட்டுமே உரியது. வெறுமனே லக்னத்துக்கு நம்ம பார்க்கும்போது கிரகங்கள் நிறைய இருக்கு இல்லையா? இந்த அமைப்பு வந்து 10%. இந்த அமைப்பு இந்த காற்று ராசி எதுக்கு எடுக்கிறோம், நீர் ராசி எதுக்கு எடுக்கிறோம்? உதாரணத்துக்கு சொல்ற பாருங்களேன், இந்த அமைப்பு மாதிரி இன்னொன்று பத்தாவது பாவம். பத்தாவது பாவம்ங்கிறது ஜாதகத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2, 6, 10 தொடர்பு கொள்ளுது. பாவமுனை தொடர்புகள் அப்படிங்கிற விஷயத்த நான் தெளிவா என்னுடைய முந்தைய வீடியோக்குள்ள கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க ஒரு பாவம் இன்னொரு பாவத்தை எப்படி தொடர்பு கொள்ளுதுன்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல உதாரண ஜாதகத்தோடைய பிளேலிஸ்ட் கொடுத்து அதை பார்த்துக்கலாம். விருப்பப்படுறவங்க இந்த புத்தகம் கொடுப்பனையும் தசாபுத்தி என்ற புத்தகம் இதை வாங்கி படிக்கலாம். நம்மகிட்ட டைரக்ட் கிளாஸ் இருக்கு, ஆன்லைன் கிளாஸ் இருக்கு. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை மாதாந்திர கருத்தரங்கம் நடைபெறுகிறது, அதனையும் கலந்துக்கலாம். இது பத்தின விஷயத்தை என்னுடைய வெப்சைட்ல போய் பாருங்க, தெளிவா நான் சொல்லியிருக்கேன். இப்ப பத்தாவது பாவம் 2, 6, 10 தொடர்பு கொள்ளுது. இந்த பத்தாவது பாவம் 2, 6, 10 தொடர்பு கொள்ளும் போது இந்த ரெண்டாவது பாவம் உதாரணத்துக்கு ஒரு மிதுன லக்னமே வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாவது பாவம் என்பது சர ராசியை தொடர்பு கொள்கிறது. சர ராசி என்பது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்கிறது. ரெண்டாவது வீட்டு மட்டும் வச்சுக்கணும் புரிந்து கொள்றதுக்காக. பத்தாவது வீடு ரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப பத்தாவது வீடு ரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்றதால இது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்கிறது. அதாவது தொழில் வந்து ஆரம்பம். ஏன்னா பத்தாவது வீடு இங்க சாதகமா இருக்கு. பத்தாவது வீடு தன்னுடைய வீட்டுக்கு சாதகமான வீட்டை தொடர்பு கொள்கிறது. பத்தாவது வீடு தன்னுடைய வீட்டுக்கு சாதகமான வீட்டை தொடர்பு கொள்கிறது. இது நல்ல கொடுப்பனை.
இது ஜாதக ரீதியா உங்களுக்கு 10வது வீடு என்பது நம்ம மிதுன லக்னம் வச்சுக்குவோம். இந்த மிதுன லக்னத்துக்கு 10வது வீடு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வீடு ரெண்டாவது வீடு, ரெண்டாவது வீட்டை தொடர்புள்ள ரெண்டாவது பாவத்தோட ஆரம்ப முனை தானே. ரெண்டாவது பாவத்தோட ஆரம்ப முனைனா என்ன? இந்த முனை தானே. ரெண்டாவது பாவத்தோட ஆரம்ப முனை அப்படின்னு பார்க்கும்போது இந்த முனையை தானே தொடர்பு கொள்ளுது. பத்தாவது பாவத்துடைய 10வது பாவம் என்பது ரெண்டாவது பாவத்தோட ஆரம்ப முனையை தொடர்பு கொள்ளுதுன்னா என்ன மீனிங்னா, 10வது பாவத்தோட இந்த ஆரம்ப முனை அதனுடைய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக இரண்டாவது வீட்டை தொடர்பு கொள்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாவது வீடு என்பது இந்த வீடு, இந்த லக்னத்துக்கு இந்த வீடு. இது சரராசி. இந்த சரராசி என்பது சரம் என்பது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்வது அப்படிங்கிறதால இது வளர்ந்து கொண்டே செல்கிறது. இந்த தொழில் வந்து நல்லா வளர்ந்து கொண்டே செல்கிறது, சிறப்பாக நன்றாக வளர்ந்து கொண்டே செல்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த 10வது வீடு எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்க. 10வது வீடு எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது இதே இந்த மிதுன ராசிக்கு 10வது வீடு எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளுது. எட்டாவது வீடு என்பது அதுவும் சரராசி தான். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த வீட்டுக்கு சரராசி எட்டாவது வீடு தான். அப்ப எட்டாவது வீடு தொடர்பு கொள்ளும் போது என்னன்னா இங்கும் சரராசி தான். இங்க நாளுக்கு நாள் தொழில் வளரும்னு சொல்லக்கூடாது, நாளுக்கு நாள் தொழில் வீழ்ச்சி அடையும். சரம் என்பது வளர்ச்சினா என்ன? நல்ல நல்ல விஷயங்கள் வளருகிறது. அதே கெட்ட பாவமாக இருந்தால் கெட்ட விஷயங்களும் வளருகிறது. அப்போ இங்க ரெண்டும் தொடர்பு கொள்ளும் போது இது 10வது வீட்டுக்கு சாதகமான வீடு. அப்ப நாளுக்கு நாள் தொழில் வளர்ந்து கொண்டே செல்கிறது. வளர்ச்சி எதை நோக்கி செல்கிறதோ அது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்கிறது. ஆனா 10வது வீடு எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்கிறது. இது 10க்கு இது 11 தான், 10வது வீட்டுக்கு சாதகமா தான் இருக்கு. ஆனா லக்னத்துக்கு தீமையை தருது இல்லையா? அப்ப என்னன்னா தொழில் இருந்துகிட்டே இருக்கும், மூட முடியாது. ஆனா நாளுக்கு நாள் லாஸ் ஆயிட்டே இருக்கும். அப்போ இந்த சரம் ஸ்திரம் உபயம் என்பது நாளுக்கு நாள் வளர்ச்சி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாவ ரீதியாக நாளுக்கு நாள் இந்த எட்டாம் பாவம் வளர்ந்து கொண்டே செல்கிறது. அந்த மாதிரி மீனிங். இந்த நாளுக்கு நாள் இந்த எட்டாம் பாவம் வளர்ந்து கொண்டே செல்கிறது. அப்போ இந்த சரம் சிரம் உபயம் நீர் நெருப்பு காற்று எல்லாமே நம்ம வெறும் ராசி கட்டத்தை மட்டுமே அடிப்படையாக இருக்கவில்லை. 12 பாவத்துல பாவத்துடைய ஆரம்ப முனையோட உபநட்சத்திரங்கள் எந்தெந்த பாவங்களை தொடர்பு கொள்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் எடுக்க வேண்டும். அதாவது இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஒரு மனிதனும் ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையை கொண்டிருக்கவில்லை.
அவரவர்களுக்கும் 2 நிமிட வித்தியாசத்தில் நீங்க நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், 2 நிமிட இடைவெளியில் பிறந்த நபர்கள் ஒரே மாதிரியான வாழ்க்கையை வாழ்வதில்லை. 2 நிமிஷம் இடைவெளியில பிறந்தவனுக்கு 7வது பாவத்தோட ஆரம்ப முனை தொடர்புகள் வெவ்வேறு மாதிரி வரத்தால மன வாழ்க்கை வேற மாதிரி. 2 பேரும் ஒரே லக்னம் தான், ஒரே லக்னாதிபதி தான், ஒரே ஏழாம் அதிபதி தான், அதெல்லாம் மாற்றம் இல்லை. ஆனா பாவத்தோட ஆரம்ப முனையை ஆளக்கூடிய கிரகங்கள், அதை நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரங்கள் மாறுபடுறதால என்ன ஆகுதுன்னா, பாவ முனையை அடிப்படையில பார்க்கும்போது அந்த பாவங்கள் வந்து சரம் சிரம் உபயங்கிறது ஒன்னா இருந்தாலும் கூட பாவத்துக்கு தகுந்த மாதிரி அது ரெண்டாவது பாவமா இருக்கும்போது 10வது வீட்டுக்கு சாதகம், லக்னத்துக்கு பாதகம் இல்லை. அப்ப தொழில் விருத்தி அடைகிறது. இதே 10வது பாவம் 8வது வீட்டை தொடர்பு போது அங்கேயும் சரத்தன்மை தான் கொண்டிருக்கு. அந்த சரத்தன்மை என்பது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா நாளுக்கு நாள் வீச்சை தருகிறது. இந்த மாதிரிதான் நம்ம என்ன பண்றோம்னா, இந்த காலப்புருஷ தத்துவத்தின் அடிப்படையில நம்ம ஒரு ஜாதகத்தை கேபி முறையில துல்லியமாக கணித்து அதற்கு பிறகு நம்ம வந்து இந்த காலபுருஷ தத்துவத்தை அதோடு இணைக்கும் போதுதான் பலன்கள் துல்லியமாக இருக்கும். அதாவது காலபுருஷ தத்துவம் என்பது ஒரு பேஸ். அந்த பேஸ்ல இது பொதுவான உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, சென்னையில நார்த் மெட்ராஸை விட சவுத் மெட்ராஸ்ல இருக்கிறவங்க நல்ல வசதியானவர்கள். இது உண்மைதான், இந்த மாற்று கருத்தே இல்லை, மெஜாரிட்டியா உண்மைதான். ஆனா அதே நார்த் மெட்ராஸ் தான் உங்களுக்கு சேட்டுங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய மார்வாடிகள் நிறைய பேர் இருக்காங்க. சவுத் மெட்ராஸ்ல அவ்வளவு மார்வாடிகள் இருக்குது, செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப மெஜாரிட்டின்னு பார்க்கும்போது நார்த் மெட்ராஸ்ல உங்களுக்கு தொழிற்சாலைகள் நிறைய இருக்கு, அடித்தட்டு மக்கள் நிறைய இருக்காங்க, அது உண்மைதான் மெஜாரிட்டி. ஆனா அங்கேயும் பாத்தீங்கன்னா நார்த் மெட்ராஸ் தான் மார்வாடிகள் நிறைய இருக்காங்க. அப்ப வெறுமனே நம்ம பொதுத்தன்மையை வைத்து ஒரு ஜாதகத்துக்கு நிர்ணயம் பண்ணக்கூடாது. அந்த ஜாதகத்தை டிகிரி சுத்தமாக முதல்ல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். 2 மணி நேரத்துல பிறந்தவர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான வாழ்க்கையை வாழ்வதில்லை. ஒரு ராசி கட்டத்தை நீங்க எடுத்தீங்கன்னா, ஒரு ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்துல சந்திரனை தவிர மீதி கிரகலாம் 4 கோள்கள் மாத கோள்களாகவும் 4 கோள்கள் வருட கோள்களாக வந்திருந்தால 8 கிரகம் ஒரு மாசத்துல கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட லக்னத்துல பிறந்தவங்க ஃபுல்லா அந்த மாசத்துல அந்த குறிப்பிட்ட லக்னத்துல அந்த டைம் கேப்ல ஒரே மாதிரிதான் இருக்கும். அப்ப அதெல்லாம் பொது ஜாதகம். ஒரு ராசி கட்டத்துல இருக்கிற ஜாதகம் என்பது அந்த மாதத்துல பிறந்தவங்க எல்லாருக்கும் அதே ஜாதகம் தான் இருக்கு, லக்னங்கள் மட்டும் மாறுகிறது. அப்போ ஒரு மாசத்துல 12 பேர் தான் பிறக்கிறாங்களா?
ஒரு நாள்லயே 12 பேர் பிறக்கல, ஒரு ஹாஸ்பிட்டலே ஒரு நாள் 12 பேர் பிறக்கலையே, ஒரு நாளைக்கு 3,70,000 குழந்தைங்க பிறகு. ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட 15,000 குழந்தை பிறகு உலக அளவுல. ஒரு லக்னத்துல 30,000 பேர் பிறகுறாங்க. அப்போ நம்ம என்னன்னா இந்த பொது விதிகளை, இந்த காரகங்கள் அப்படியே தான் இருக்கு. இதை நம்முடைய ஜாதகத்துல பாவத்துடைய ஆரம்ப முனைகள் மட்டும்தான் ஒரு ஜாதகத்தை இன்னொரு ஜாதகத்தை வேறுபடுத்துகிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துல சென்னையில பிறந்தவருக்கு லக்ன டிகிரி 10 டிகிரினா, கோயம்புத்தூர்ல அதே நேரத்துல ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அவருக்கு 8 டிகிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப சென்னையில பிறந்தவருக்கு 8 டிகிரி வர மாதிரி வச்சுக்கிட்டா கோயம்புத்தூர்ல பிறந்தவர் அவரு ஒன்னா இருப்பார்னா ஒன்னா இருக்க மாட்டார். சென்னையில பிறந்தவருக்கு 8 டிகிரி, கோயம்புத்தூர்ல பிறந்தவருக்கு 8 டிகிரின்னு வச்சுக்கோங்களேன். கோயம்புத்தூர்ல பிறந்தவர் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அதே லக்ன டிகிரியில வந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இரண்டாவது பாவத்தோட ஆரம்ப முனை, மூன்றாவது பாவத்தோட ஆரம்ப முனை, மற்ற பாவத்தோட ஆரம்ப முனைகளா மாறும். அதனால்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், 12 பாவத்தோட ஆரம்ப முனைகள் மட்டும்தான் ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் வேறுபடுத்தி காண்பிக்கிறது. இந்த ஆரம்ப முனைகள் 12 பாவத்தோட ஆரம்ப முனைகள் வெறும் லக்னத்துக்கு மட்டும் ஆரம்ப முனையை வச்சு பார்க்க கூடாது. சில ஜோதிட முறையில பண்றாங்க, 12 பாவத்துக்கு போகணும். 12 பாவத்தோட ஆரம்ப முனைகள் நம்முடைய லாங்கிடியூடு, தீர்க்க ரேகைன்னு சொல்றோம் இல்லையா, கிழக்கு மேற்கு, அந்த தீர்க்க ரேகை என்பது லக்ன பாவத்தோட ஆரம்ப முனையையும் மற்ற 11 பாவங்கள், அதாவது லக்ன பாவத்தோட ஆரம்ப முனை தான் ஏழாவது வீட்டுக்கு வரப்போகுது. அப்ப மீது இருக்கக்கூடிய 10 பாவ முனைகள் வந்து உங்களுக்கு இரண்டாவது பாவத்துடைய முனை, மூணாவது பாவத்துடைய முனை, நாலாவது பாவத்துடைய முனை, ஐந்தாவது பாவத்துடைய முனை, ஆறாவது பாவத்துடைய முனை, 5 பாவத்துடைய முனை. இதுதான் அப்படியே ஆப்போசிட் அப்படியே போக போகுது சமசப்தமமாக. அப்போ லக்னத்துக்கும் ஏழுக்கும் மட்டும் நம்ம கிழக்கு மேற்கு, அதாவது லாங்கிடியூடு சொல்லுவோம், ஈஸ்ட் வெஸ்ட் நம்ம பிரிக்கிறோம் இல்லையா. அப்ப சென்னை நடத்தினா 80 டிகிரி 1 7ன்னு சொல்றோம் இல்லையா. சென்னை நடத்திங்கன்னா 80 டிகிரி 1 7 இல்லையா, 13 டிகிரி 0 4. இது வந்து ஈஸ்ட், இது வந்து நார்த் நம்ம பிரிக்கிறோம் இல்லையா. அப்போ இந்த நார்த்து அப்படிங்கிறது தான் இரண்டாவது பாவ முனையையும் ரெண்டாவது பாவ முனையிலிருந்து ஆறாவது பாவ முனை வரைக்கும் 5 பாவத்துடைய ஆரம்ப முனையை டிசைட் பண்ணுது. அதாவது இந்த நார்த்து போக போக லக்ன பாவத்துக்கும் நார்த்து 13 13 பதிலாக 20 25ன்னு நீங்க போட 30 35ன்னு போட போட லக்ன பாவத்துக்கு ரெண்டாவது பாவத்துக்கு இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் ரொம்ப அதிகமாகும். இந்த நார்த்து அப்படிங்கிறது கீழே 8 டிகிரி 7 டிகிரி 9 டிகிரி இப்படி போடும்போது ஒரு பாவத்துக்கு இன்னொரு பாவத்துக்கு இடைப்பட்ட இடைவெளி குறைவா இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் டீப்பா கவனிக்கும் போதுதான். அதனால்தான் திரும்பவும் சொல்றோம், இந்த உலகத்துல ஒரு மனிதன் மாறி இன்னொரு மனிதன் இல்லை, ஒரு மனிதன் மாறி இன்னொரு மனிதன் இல்லை என்கிற போது ஒரு ஜாதக ராசி கட்டத்தை மட்டுமே வைத்து ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்கு அப்படின்னா அது மூட நம்பிக்கை, அது ஒரு பொது விதி.
அந்த பொது விதியை தனித்த விதியா எடுத்துட்டு வரும்போது தான் நம்ம ஜாதக பலனை அனைவரும் ஒரே மாதிரி சொல்ல முடியும். இல்லைன்னா என்ன ஆகுனா நம்ம ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போகும்போது ஆளாளுக்கு மாத்தி மாத்தி சொல்லக்கூடிய ஒரு நிலையில வந்து. அதனால பாவத்துடைய ஆரம்ப முனைகளிலேயே விதி நிர்ணயிக்கப்படுகிறது. இதுதான் திரும்ப திரும்ப என்னுடைய வீடியோ நான் சொல்றது என்னன்னா, ஒரு பாவத்துடைய விதி என்பது அந்த பாவத்துடைய நுழைவு வாயில் சொல்லக்கூடிய ஆரம்ப முனையிலேயே நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு ஜாதகத்துடைய பலன் என்பது விதியை சார்ந்து கொடுப்பனை அப்படின்னு சொல்றது. இது 70% நிர்ணயிக்கப்படுகிறது. தசா புத்திகள் 25% நிர்ணயிக்கப்படுகிறது. கோச்சாரங்கள் 5% நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த விதி, மதி, கதின்னு சொல்லக்கூடிய மூன்று நிலைகளும் உங்களுக்கு பாவத்துடைய ஆரம்ப முனையை கொண்டே பலன் நிர்ணயிக்கப்படுகிறது. தசா புத்திக்கு ராகு தசை என்ன வேலை செய்யும்னா, ராகு எந்த பாவமுனைக்கு உபநட்சத்திரமாக வருகிறது, அது நின்ற நட்சத்திரம் எந்த பாவமுனைக்கு உபநட்சத்திரமாக வருகிறது, அது நின்ற உபநட்சத்திரம் எந்த பாவமுனைக்கு உபநட்சத்திரமாக வருகிறது. இப்படி பாவத்தோட ஆரம்ப முனையை மட்டுமே வச்சு எடுக்கும்போது அதை மெருகேற்றி சொல்லுவதற்கு இந்த நெருப்பு ராசி, நீர் ராசின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதத்துடைய தத்துவத்தையும், இயக்கங்கள் சொல்லக்கூடிய சரம் ஸ்திரம் உபயத்துடைய தத்துவத்தையும் பாவ முனைகளை வைத்து எடுக்கும் போதுதான் அந்த ஜாதகத்துக்கு தனித்தன்மையான பலனை நிர்ணயிக்க முடியும். அந்த வகையில இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாபிக் பத்தி நம்ம விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.